நாம் தமிழர் கட்சியினுடைய கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் கலாமணி அவர்கள், அக்கா கலாமணி அவர்கள் வந்து இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய போயிருக்காங்க. போன இடத்துல நீங்கள் வந்து பெருந்திரளாக போகக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை வந்து அவங்களை தடுத்து நிறுத்தி அங்கே வந்து ஒரு சில சலசலப்புகள் இருக்குது கோயம்புத்தூரில். அப்போ ஏன் இதனால் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிகழுது, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். களத்தில் என்ன மாதிரி சிக்கல் போயிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு பார்த்துலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா கலாமணி அவர்கள் வந்து இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாங்க. அவங்க போகிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆளாக போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வந்துடுவாங்களா? காவல்துறை என்ன சொல்லுது, 4 பேர் போங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் மட்டும் சொல்கிறாங்க, தகவல் 4 பேராக நீங்கள் போய் வேட்புமனு தாக்கல் செய்யுங்க, பெரும் திரளான ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி வேட்புமனு தாக்கல் செய்ய போயிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல ஒரு தடங்களை ஏற்படுத்தி அங்கே விவாதம் செய்து அங்கே போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியிருக்காங்க காவல்துறை. எல்லாருக்கும் தெரியும் நாம் தமிழ் கட்சியுடைய கட்டமைப்பு எப்படி, நாம் தமிழர் கட்சி எப்படி செயல்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். போக்குவரத்திற்கு இடையூறு வரக்கூடாது என்பதில் நாம் தமிழர் கட்சி முக்கிய கவனம் செலுத்தும். ஏன்னா நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டங்கள் நடக்கும்போதெல்லாம் போக்குவரத்தை சரி செய்வதற்கான சில தம்பிமார்களை அண்ணன் சீமான் அவர்கள் நியமித்து அதற்கான வழியை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடியதான் நாம் தமிழர் கட்சி. நம்மளால மக்களுக்கு எந்த ஒரு தடங்களும் இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன மாதிரி ஒரு பிட்ட திருப்பிடுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் கூட்டத்தை திரட்டிட்டு வந்தனால இங்கே போக்குவரத்து நெரிசலாயிருச்சு அப்படின்னு உருட்டுவாங்க. இப்போ நம்ம காவல்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வருவாங்க, தனியாக போய் நீங்கள் நாலு பேராக போய் நீங்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வாங்க, எதுக்கு இவ்வளோ கூட்டம்? நாம் தமிழர் கட்சி பெருந்திரளாக ஒரு கூட்டத்தை கூட்டிடுச்சுங்க, 500க்கும் மேற்பட்ட நபர்களை கூட்டிடுச்சுங்க. இதாங்க உங்களுக்கு சிக்கலை. நீங்கள் யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வேட்பாளர், நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் போகிறப்ப 500 பேருக்கு மேற்பட்டவர்கள் பின்னாடி இருக்காங்கன்னு வைங்களேன். கொடி பிடிச்சி நிற்கிறாங்க, புலிக்கொடியை தூக்கிட்டு அப்படி நாம் தமிழர் நாம் தமிழர் தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு ஒரு முழக்கத்தை போட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி நடந்து போகிறாங்கன்னு வைங்களேன், அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க? அதை பார்க்குறப்ப எல்லாரும் இளவட்ட பயலுக, எல்லாரும் படிக்கக்கூடிய பயல்களாக இருக்காங்க, எவனையும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த மாதிரி தெரியல. அப்போ இத்தனை பேர் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி படித்த இளைஞர்கள் பட்டாளம் இருக்கா அப்படின்னு ஒரு பார்வைங்கிறது மக்கள் மத்தியில் உருவாகும். அப்போ இதை உருவாக விடக்கூடாது. ஏன்னா அப்படி உருவாச்சுன்னா அண்ணாமலைக்கு எவனும் ஓட்டு போட மாட்டாங்களே, அண்ணாமலை நிற்கக்கூடிய தொகுதியாச்சே, அதனால இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு அண்ணாமலை தரப்புலேருந்து சொல்லப்பட்டதாங்கிற ஒரு கேள்வி வருதுல. நீ ஏங்க காவல்துறை என்னங்க உங்கள் வேலை என்னங்க அது, இந்த மாதிரி கூட்டம் கூட்டி போகக்கூடாதுங்கிறதா? இப்போ நான் கேட்குறேன், சரி கூட்டம் கூட்டி போகக்கூடாது, நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாம் தமிழர் கட்சி இதை ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் வந்து பெருசாக வந்து கூட்டத்தில் கூட்டி போகணும், 4 பேராக போயிட்டு நாங்கள் பரப்புரைச்சிட்டு வரோம். இதே போல் அண்ணாமலை போவாரா?
இதே போல் அண்ணாமலை போயிட்டு 4 பேராக போய் கூட்டம் கூடாமல் போய் பரப்புரை அதே போல் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வந்துருவாப்லையா? மோடி வந்தாராங்க கோயம்புத்தூருக்கு, என்ன 4 பேராக வந்தாப்லையா? பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்றீங்க, எல்லா கடையில இழுத்து மூடுறீங்க, நெரிசல் வரக்கூடாதுன்றக்காக ஒதுக்கி விட்றீங்க எல்லாத்தையும். அப்புறம் 4 பேர் வந்துட்டு போனாரா மோடி? பிரதமர் அப்படின்னா சரி, பிரதமர் அவரை விடுங்க, அவரால் ஒரு பிரதமர். அண்ணாமலை போகிறப்ப இதே போல் நீங்கள் சொல்லுவீங்களா? அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறப்ப இதே போல் அண்ணாமலைகிட்ட போயிட்டு நீங்கள் இத்தனை பேரை கூட்டி வரக்கூடாது சொல்லுமா காவல்துறை அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல. செய்யுமா? செய்யாது. இப்போ என்னன்னா இதை செய்யறது யாருன்னு பாருங்க, பாஜகவுடைய காவல்துறை இல்லை, தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை. தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? நான் கேட்குறேன். இப்போ தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு இது வேலையா? தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? பாஜக எங்கே காட்டுதோ அதை பார்த்துக்கிட்டு ஆடக்கூடிய துறையாக தான் இங்கே பல துறைகள் இருக்குங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறோம்? இது மாதிரியான சம்பவங்கள் பார்க்குறப்ப தான். இப்போ தேர்தல் ஆணையம் இது என்ன கவனத்தை நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க? அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த விதிமுறையா? வேற எந்த கட்சிக்கும் கிடையாதா? அண்ணாமலை 4 பேராக போயிட்டு வந்துருவாப்லையா? இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை முடக்கணும்ன்றக்காகவே திட்டமிட்டே செய்யக்கூடிய ஒரு வேலை. அங்கே நடந்த சம்பவங்கள் என்னங்கிறத கவலையாக விட்டுட்டேன் பாருங்க.
கூட்டு நீங்க தனியா போலாம். இப்படி ஊர்வலமா போறது சார், எல்லா பேருக்கும் அதேதாங்க
ஊர்வலம் இல்ல சார், இங்க
பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான்.
சார். சார் அப்படிதான் சார். பகுதியில இருக்க தம்பி, பகுதியில இருக்கிறவங்க தான் அப்படி போகக்கூடாது.
சார், ஒரு ரெண்டு பேர்த்த காவல் நிலையத்துக்கு அனுப்பிச்சு விட்றாங்க.
சரி, எப்படி போகணும்னு சொல்லுங்க, எப்படி போகணும்னு சொல்லுங்க.
இப்ப யார் நாமினேஷன்
ஒரு ரெண்டு பேர்த்த அனுமதி தானே உங்களுக்கு வாங்கணும். ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு விட்டோம்,
இல்ல சார்,
பண்றாங்களோ அவங்க
நாங்க போறோம்.
இது நாங்க சுயேட்சா போறோம். எங்க வேட்பாளர் மனு போய் மனு கொடுக்குறதுக்கு நாங்க கட்சி சார்பா போறோம். எப்படி போகணும்னு சொல்லுங்க.
கட்சி சார் எலெக்ஷன் நாம் சர்வீஸ் எப்படி தம்பி போவீங்க?
தம்பி ஒரு நிமிஷம். சார் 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 சார்,
நாங்க போறோம்.
நாங்க தான் நடுவுல வந்து நின்னோம். நீங்க தான் வண்டி நடுவுல போட்டிருக்கீங்க. ஆமா, எல்லா இடத்துலயும் என்ன சொல்லிருக்காங்க? அவங்க
அப்படியே நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க.
இல்ல இருங்க, யாரும் போக வேண்டாம், இருங்க. திமுக வேட்பாளர் போன இதே சொல்லுவீங்களா? அதிமுக வேட்பாளர் மட்டும் தனியா போக சொல்லுவீங்களா? ஒரு 5 வண்டி தனியா போட்டோம்.
அண்ணாமலை போகும்போது இப்படிதான் சொல்லுவீங்களா?
இல்ல, ஒரு 5 வண்டி தனியா போட்டு அண்ணா திமுக திமுக சொல்லிடுவீங்களா?
இல்ல, நீங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சட்டம் சொல்லணும். எல்லாருக்குமே ஒரே மாதிரி, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி சட்டம் சொல்றீங்க. அப்படி கிடையாது.
ஐயா ஐயா ஐயா, இங்க பாருங்க, பேசுற நேரத்துல விட்டோம்னா 15 நிமிஷத்துல அங்கேயே போயிடலாம்.
எலெக்ஷன் கமிஷன் நாம் தமிழர் கட்சி
போயிருக்கலாம், வண்டி வாட்டி போயிருக்கலாம்.
15 நிமிஷத்துல வீடு அங்கேயே போயிடலாம். வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம்
நாங்க நிறுத்துறோம் சார், நீங்க சொல்றது
காவல்துறை நீங்க கொஞ்சம் உதவி பண்ணணும்.
வாங்க சார். திமுக வண்டி 5 வண்டி மட்டும் போகுதுங்களா? அண்ணா திமுக வண்டி 5 வண்டி போகுதுங்களா?
இல்ல, புதன்கிழமை பண்றாங்களே, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாம.
இன்னைக்கு செய்யறாங்கல்ல, இன்னைக்கு செய்யற 5 வண்டி மட்டும் போகுதா? வேட்பாளர் தனியா போறாங்களா?
அவங்க நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது நம்ம மறியல் பண்ண வேண்டியதான்.
வேட்பாளருக்கு பாதுகாப்பு இருங்க. வேட்பாளருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? வேட்பாளருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
சார் சார் எங்களுக்கு இது முதல் தேர்தல் இல்ல சார்.
வேட்பாளருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்க?
நாங்களும் இது முதல் தேர்தல் ஒன்றும் பார்க்கல. எல்லா தேர்தலும் நாங்க போயிட்டு தான் இருக்கோம். இந்த ஒரு பேசுங்க சார், சொல்லுங்க சார். சார், போன தேர்தலுக்கு இதே இடத்துல இப்படிதான் சார் போனோம். ஒரு தொந்தரவும் கொடுக்கல. ஏன் சார் அந்த ஒரு தொந்தரவு கொடுக்குறீங்க
நான் உங்களை எதுவுமே சொல்ல வரல. நம்மள சொன்ன தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
சார்? நாங்க சொல்றதையும் சொல்லிருங்க சார். போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிருங்க சார்.
உங்களுக்கு எனக்கு என்ன ப்ராப்ளம்?
ஒண்ணும் இல்ல, தேர்தல் ஆணையத்துல ஒரே விஷயம், கணக்கு செலவு எழுதுவாங்க, அவ்வளவுதானே. அதை எழுத சொல்லுங்க சார், போறோம். கணக்கு செலவு எத்தனை?
நாங்க இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம். naam tamilar katchi வேட்பாளர், நான் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். நாங்க ஒரு பொறுமையா ஒழுக்கமா தான் போயிட்டு இருக்கோம். ஆனா காவல்துறை வந்து தொடர்ந்து எங்களுக்கு இடையூறு பண்ணிட்டே இருக்காங்க. எங்கனால வந்து மக்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள். சரிங்களா? எதா இருந்தாலும் நாங்க பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. நாங்க வந்து பொதுமக்களுக்கு வேண்டியது இத்தனை பாடுபடுறோம். அவங்களை இவ்வளவு வருத்தணும்னால எங்களுக்கு கனவே கிடையாது. எதா இருந்தாலும் பேசிக்கலாம், நாங்க நடந்தே வேணாலும் போய்க்கிறோம். தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு வந்து பிஜேபியோட அராஜகம் இது மத்த கட்சிகள்ல போகும்போது நீங்க ஏன் அதை தடுக்க மாட்டேங்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் வந்தார், மோடி ஐயா வந்தார்கள். அப்ப வந்தப்ப இத்தனை டிராபிக் பண்ணீங்க, காலேஜ் ஸ்கூலு எல்லாத்தையும் மதியம் விடுமுறை விட்டீங்க, அந்த ரோட அடைச்சு வச்சிருந்தீங்க. அப்ப அவங்க பண்ணல, நாங்க பண்ணக்கூடாதுங்களா? நாங்க நேர்மையா நியாயமா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஓரமா போயிட்டு இருந்தோம் நாங்க. அங்கிருந்து தொடர்ந்து அவங்க தான் தொல்லை கொடுத்து இத்தனை போக்குவரத்துக்கு இடையூறுக்கு அவங்க காவல்துறை தான் ரொம்ப காரணம். பொதுமக்கள் தான் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. மக்களுக்கு எதிரானவங்க நாங்க கிடையாது. நாங்க மக்களுக்கானவங்க தான். நாங்க பாதிப்படைஞ்சாலும் பரவாயில்ல, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் அடையக்கூடாது. தயவு செஞ்சு காவல்துறை எங்க கூட பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாதீங்க. வயசானவங்க, மருத்துவமனைக்கு போறவங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்க naam tamilar katchi இதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த போக்குவரத்து தடைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறு பண்ணாம அவங்களை கிளியர் பண்ணி விட்டுருங்க. நாங்க நடந்து வேணாலும் கூட போய் மனு கொடுத்துருவோம். சரிங்களா?
ஹலோ சார், நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன். ஹலோ, இது மதிக்கு மேலே தரீங்களா சார்? 2 மணிக்கு மேலே. ஆ, 2 மணிக்கு மேலே எடுத்துடலாங்க சார். எப்படிங்க சார்? எப்படிங்க சார்? எப்படிங்க சார்? ஆ சரிங்க சரிங்க சரிங்க, வாங்க வாங்க.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சலசலப்பாக இருக்குன்னா? இப்போ நான் என்ன சொல்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி நாங்கள் எத்தனை பேர் போகிறோம், அப்படிப்பட்ட எத்தனை பேர்லாம் ஒன்று கூடி நாங்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறோன்றக்கான தகவலை நாங்கள் சொல்லிட்டோம். மேலும் மேலும் உங்களுக்கு என்ன சிக்கல்? இந்த தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சிக்கல்? காவல்துறைக்கு என்ன சிக்கல்? நீங்கள் ஏன் எங்களை வந்து தடுக்கிறீங்க? நாங்கள் ஏதாவது ஒரு இடையூறு செய்தோமா? நாங்கள் பாட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கோம். ஒரு காமன் நேரம் இடம் வழிமறிக்காமல் விட்டீங்கன்னா நாங்களே வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு கலைஞ்சு போயிடுவோம். இதுக்கு எதுக்கு பிரச்சனை பண்ணுறீங்க? இதுக்கு எதுக்கு தடங்களை போடுறீங்க? அப்போ மக்களே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பெருந்திரளை பார்த்தால் பலருக்கு பதறுது. இதுதான் உண்மை. நாளைக்கு எங்கள் மாவட்டமாக இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் அக்கா எழிலரசி அவர்கள், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியுடைய சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்களுக்கு இதே போல பெருமளவில் பெருந்திரளாக கூட்டிக் கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறோம். நாளைக்கு என்ன சம்பவம் நடக்குன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் அந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. நீங்கள் எங்களை எவ்வளவுதான் நீங்கள் அடக்கி ஒடுக்கி வைத்தாலும் நாங்கள் வெல்வதை, சீமான் தம்பிகள் வெல்வதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் வருவோம். நன்றி, வணக்கம்.